விவசாய நலம் யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. இந்த கல் இருந்துங்க அந்த கம்பி வேலி வரைக்கும் இதனோட அளவு பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு சென்ட்டுங்க. இது வந்து கிழக்கு தெற்கு கார்னராக இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட ரோடு பேஸ் அளவு பார்த்திங்கன்னா முந்நூறு அடி ரோடு பேஸ் வருங்க. தெற்கு பார்த்த மாதிரி இரநூறு அடியும் கிழக்கு பார்த்த மாதிரி நூறு அடியும் ரோடு பேஸ் வருங்க. இந்த பூமி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. ஒரு தோட்டம் அமைக்கிறதுக்கு சிறப்பான இடங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து தென்னம்பிள்ளை வச்சு தோட்டம் அருமையாக தோட்டம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த பூமிக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே தென்னந்தோப்பு தோட்டம் இந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பூமி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் பெருந்துறை வட்டம் திங்களூருக்கு மிக அருகாமையிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. திங்களூர்லேருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலையை கேட்டிங்கன்னா அப்படியே முப்பத்தஞ்சு சென்ட்டும் சேர்த்து முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாம். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பூமி பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.